அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த மார்கழி குரோதி வருடம் மார்கழி மாதம் நல்ல விடுவு காலம்தான். சனீஸ்வரன் நன்னாயிட்டார். குரு தை மாதம் அக்கறம் முறிஞ்சால் கூட இப்போ நல்லா இருக்கும். சர்ப்பங்கள் தொல்லை இல்லை. அருமையான ஒரு காலம் இது. இந்த காலத்தில் உம் செவ்வாய் மட்டும்தான் கொஞ்சம் வக்கரத்தில் இருப்பார். செவ்வாயும் குருவும் வக்கரத்தில் இருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் வக்கரமாக இருக்கிறதுனால கடகத்தில் பலம் வந்துடும். நீச்ச பங்க யோகா ராஜ் கொடுப்பார். ஆக மொத்தம் எதுவுமே பிரச்சனை இல்லை. இந்த மாதம் ஸ்மூத் செயிலிங், சம்சார சார கடலில் போகிற மாதிரி ஸ்மூத், அந்த அமைப்பில் ஸ்மூத் செயிலிங் நடக்கிறது நமக்கு திருப்தியாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் ஒரே சத்தமாக தான் இருக்கும். கண்ணையும் காதையும் தாண்டி சொல்கிறேன், மூடிக்கிட்டு நம்ம வேலையை பார்த்தா போதும். உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். பொருள் வரத்து நிறைய இருக்கும், பணம் நிறைய இருக்கும். நம்மளால் வேலை செய்யவே முடியாது, அவ்வளோ நிறைய இருக்கும். நிம்மதியாக உட்கார்ற அளவுக்கு இருக்கும். எதுவும் பிரச்சனை இல்லை. அது தரித்திரம், இது இது எல்லாம் வியாதி, நோய், ஆக்சிடென்ட், செத்து போகிறது, அடி வாங்குறது, ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் குறைஞ்சிரும். ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம மூக்கு நுழைக்காத இருந்தால் போதும். தேவையில்லாத விவரங்களுக்கு நம்ம மூக்கை நுழைச்சி புண்ணாக்கிறது நல்லது. ஏன்னா ஏன்னான்னு கேட்டால் அப்படி தான். கிருஷ்ணருடைய காலத்தில் அவர் சுற்றி எல்லாருமா இருந்தாங்க. அவர் எப்படி போராடணும்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம புத்தியை பயன்படுத்தி நம்மளை எஸ்கேப் ஆகிக்கணும், அவ்வளோதான். தவிர பெரிய நீங்கள் போய் சமுதாயம் ஆட்சி பண்ணுறான்னு போய் இறங்கினீங்கன்னா நீங்கள் மா தலைகள் தொங்க வேண்டியதுதான். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதத்தினுடைய அருமையான ஒரு அமைப்பில் ஒரு பிரச்சனையும் இல்லாத ஸ்மூத் செயலிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து சுக்கராச்சாரியார் வேணால் மாறுவார், புதன் அது அதெல்லாம் சாதாரணமாக மாச கிரகங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. மெயின் கிரகம் சொல்லக்கூடிய சனீஸ்வரன், குரு இவ தான். செவ்வாய் கூட சில மாதம் மூணு மாதம் நாலு மாதம் உட்காந்துட்டுருவோம் வக்கரமாக. அது ஏன்னா மெயின் இந்த சனீஸ்வரன் செவ்வாயும் தான் மெயினாக நான் நம்மளுடைய உலக விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்தி அனுபவிக்கிறது வைக்கிறார். மற்றவங்களாம் அனுபவிக்கிறதுக்கு கொடுப்பாங்க தவிர நீ அனுபவிச்சான்னா போனான்னா வந்தான்னா அவன் வேலையை பார்த்து போடுவான். எதுக்கு சொல்கிறேன்னா, தேவர்கள், சுரர்கள், அசுரர்கள் சொல்லக்கூடியவங்களும் அவங்க இருப்பாங்க. குணங்கட்டவங்க, தனக்கே தனக்கு தன்மை தனக்கு உலகம் எப்படி போனாலும் போடணும், அது அசுரர்கள் பேர். சுரர்கள்னு மற்றவங்களுக்காக பகவான் செஞ்சுருக்கான், அவங்களுக்காக சர்வீஸ் பண்ண வேண்டியது. இந்த வேலை தான் அவர் வச்சுருக்காரு. இந்த உலகத்தில் பகவான் படைப்பில் படிக்கும்போது நம்ம கூடயே இருக்காங்க தவிர நம்ம எங்கேயா பார்க்குறோமா? பார்க்க முடியாது அவங்களெல்லாம் இல்லையே. இந்த சரீரத்தை வச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு யாருக்கும் அந்த அளவுக்கு ஞானத்தை கொடுக்கல.
ஞானத்தை மனசில் கொடுத்துட்டு இந்த மனசை பின்னாடி போக விட்டார். ஆனால் தப்பு தப்பாக எல்லாம் நடக்கும், ஒரு காரியம் நடக்காது. நவகிரக நாள் என்ன தான் பண்ணிட்டாலும் நான் இப்படி தான் இருப்பேன்னு நம்ம அடமெண்ட்டே இருந்தான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நீ உன்னை உணர்ந்து பாருன்னு சொல்லிவிட்டார். அது சொல்லிடலாம், வாயால் சொல்லிடலாம். அவங்களுக்கு உள்ள கர்மங்களை ஒழுங்காக விடாமல் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, அது போதும். இஷ்ட தெய்வங்களை வணங்கிக்கோங்க. அதே பகவான் கிருஷ்ணனை விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த குரோதி வருடம் மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நமக்கு அனுகூலமாக பகவான் பண்ணிருக்கான், நவ நவகிரகநாதர்கள் எந்த அளவுக்கு செய்கிறாங்க. அந்த டிசம்பர் பதினாறுலேருந்து ஜனவரி பதிமூணு நாள் வரைக்கும் உள்ளதான் மார்கழி மாதம். மார்கழி பொறுத்த வரைக்கும் டேர்னிங் பாயிண்ட் ஜங்ஷன். அடுத்து தை ஆரம்பிக்கும் போது உத்தராயண புண்ணியகாலம் ஆரம்பிக்கிறது. அது சுரர்களுக்கு, இது அசுரர்களுக்கு. சுரர் அசுரர்கள் நம்ம யார்? நம்ம தான் அசுரர்கள். நம்ம மனுஷ குணத்தோடு நம்ம இருக்க முடியல. ஆசைகள், வேகங்கள், அடுத்தவன் நம்மளை போட்டு இது பண்ணுற, இம்சப்படுத்த, டாலரேட் பண்ணுற முடியல, ஆட்டா, இதெல்லாம் சுரர்கள்ட்ட தான் அதிகம் இருக்காது. அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. நம்ம எதை விட்டு கொடுக்க முடியும்? அதனால் கோபதாபம், ஆத்திரம், எரிச்சல், பழி வாங்குறது, இதெல்லாம் இயற்கையாகவே நம்ம உடம்புல பூந்து நாசம் பண்ணுறது. அது இந்த மாதம் அதிகமாக இருக்காது. மனசில் தெளிவு இருக்கும், தெம்பு இருக்கும், நிதானம் இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். எத்தனை பிரச்சனைகள் கவலைகள் வந்தாலும் அது சர்வசாதாரணமாக நமக்கு தெரியும். ஒரு ஈஸி அதுவே தானே சரியாயிடும், வழி தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி காலம் அந்த மாதம். இயற்கை வளம் எப்போதுமே உள்ளது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழிக்கிறவன் அழிச்சுன்னு தான் இருப்போம், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதாவது பகைவர்கள் தொல்லை இருக்காது, பகை தொல்லை இருக்காதுன்னு பேர். பேர் இம்சப்படுத்தினே இருந்தால் பகை தொல்லை தானே அது. அந்த ஏற்றமான ஒரு வாழ்க்கை அமைப்பு கொடுத்துருப்பான். எல்லாருக்கும் இன்கம் நிறைய வரதான் செய்யும். இன்கம் இல்லைன்னு சொல்கிறது அவனுக்கு மூளை இல்லைன்னு அர்த்தம். வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகளை கொடுத்ததுக்காக, வசதி வாய்ப்புகளுக்காக வேண்டி வாழ்க்கையை வாழ முடியாது. என்ன இருக்கோ அது மாதிரி வாழ்க்கையை வளமாக வாழ கற்றுக்கணும். அது குருட கேட்கணும் சொல்லுவார் அவர் குருமார்கள்ட்ட. அதே மாதிரி வாழும்போது உனக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு தானாக வரும். நீ அங்கே போய் தேடி எடுக்க முடியாது. நாமளோ போய் தேடி எடுத்தோம்னா ஒருத்தங்கிட்ட அதிக பணம், ஒருத்தன்ட்டையும் கொஞ்சமாக பணம் இருக்கணும். அவன் ஒருத்தர் பங்களாவில் நம்ம துணுண்டு கொடுத்துருக்கோம், வாடகை கொடுத்துட்டு எனக்கு வராதா?
அதை வச்சுட்டு நம்ம எப்படி வாழ்ந்து காட்டும் போது அவன் கொடுப்பான். அனுபவிக்கிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு நல்லபடியாக பயன்படுத்தும் போது அவன் வந்து உனக்கு வேண்டியது வசதி கொடுக்கலாமா வேண்டாமா எப்படி கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும், தீர்மானிப்பான். நமக்கு தெரியாது. நீ என்ன தான் போடினாலும் நம்ம அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே பென்ஷனில் வாங்கணும், இத்தனோண்டு பணத்தை வாங்கணும், இன்க்ரிமெண்ட் வந்துருத்தா போஸ்ட் வந்துருத்தா அப்படி பார்த்துடணும், முதலாளி இருக்கணும், அப்போ தான் பார்த்து முதலாளி வியாபாரம் இல்லைம்மா கொள்ளலம்மா டிட்ரஜ்மெண்ட்மா இதெல்லாம் நிறைய இருக்குது. யாச்சும் இந்த கைது வியாபாரம் நமக்கு சா பொறுமை சைவு தன்மை டாலரன்ஸு அறிவு இருந்தால் தான் அந்த வியாபாரங்கள்லாம் பண்ண முடியும். அவ்வளோ சுலபமாக வெயிலில் காணணும், மேலே போகணும், கலங்காண்டு பதில் சொல்லணும், இப்படி சொல்லணும், கஷ்டப்பட்டு அழகாக பேசணும், சா சாமர்த்தியம் விற்கணும். அந்த சாமர்த்தியம் நமக்கு வரப்போதில்லை, நம்ம சுகத்தை பார்க்கக்கூடாது, அப்படி உழைக்கணும். இதெல்லாம் வந்து தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உழைப்பாளிகள், வியாபாரிகள், சிறு வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள் எல்லாமே. இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட், சூப்பர்வைசர் கேஸ் தான் வரலாம். அப்படி கண்காணிக்கிறது. சந்திரன் டிபார்ட்மெண்ட்னா எழுதப்பட்டது இல்லை, எப்படி இப்படி போட்டு எப்படி இப்படி பண்ணணும்னு அவனுக்கு தெரியும். வியாபார தந்திரங்களுக்கு மட்டும் இல்லை, நிர்வாக நிர்வாகம் பண்ணுறது ஒரு சுலபம் இல்லை, நிர்வகிக்கிறது ஒரு சுலபம் இல்லை. ஒரு குடும்பத்து தலைவர் குடும்பத்தை ரன் பண்ணுறதுன்றது இப்போல்லாம் ஒன்று ரெண்டு அதில் ஒன்று கூட இல்லை. அது மாதிரி இருக்கும்போது அதுக்கே திண்டாடிட்டு இருக்கானுங்க. ஒரு குடும்பமும் அரவணை தாத்தா பாட்டான் பேரன் அண்ணன் தம்பி சகோதரி அத்தனை பேர் வீட்டில் ஒரே சமயத்தில் இருந்தாங்கன்னா அப்படி இருந்தது. அதில் வந்து இந்த தலைவர் இவர் தான் பொறுப்பெடுத்து பண்ணணும்னு பண்ணும்போது எவ்வளோ சிரமமாக இருக்கும் பாருங்கள். எல்லாரும் அரவணைச்சின்னு போடும், ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும், தகுந்த மாதிரி செயல்படுத்தணும், அவனுக்கு உண்டு அனுகூலமாக இருக்கணும். இதுதான். இதே வெளியில் வரும்போது அது நகரம் நாடு நச்சு போகுது. இதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மார்கழி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீடு. ஆறாம் வீடுனா முதலீடு ஸ்தானங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன், கடனை வாங்கி தான் இந்த உடம்பே நம்ம கடன் தான் பகவான் கொடுத்துருக்கிறது, அப்படி போக வேண்டியிருக்கு. அந்த கடனை வாங்கி தான் நம்ம இது வைக்கணும். இந்த கடனை வாங்கி கூட கொடுத்து கடன் வாங்கி எதுக்கு கொடுத்துருக்கான்? உனக்கு ஒவ்வொரு சௌரியம் பண்ணி கொடுக்குறான், என்ன கொடுக்கணும்? அதுக்காக அவனுக்கு சௌரியம் பண்ணி கொடுக்கணும். அவனை நினச்சிட்டு ஒரு காரியம் பண்ணணும், அவன் தயவுலேயே பண்ணணும். முதலாளிக்காக தான் வேலை செய்யணும் தவிர எனக்காக தான் வேலை செய்வானானது. நான் வேலைக்கு போயிருக்கேன், நான் முதலாளி சொல்படி தானே ப்ரோக்ராம் பண்ண பிறகு நம்ம செய்ய முடியும். நம்மளாம் தனியாக அதை பண்ண முடியுமா? வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான், சம்பளம் கொடுக்க மாட்டான். அதனால் வந்து நம்மளோட வாழ்க்கை தருணத்திற்கு போது அவன் தொடர்போடு இருக்கிறது தான் அதிகபட்சம். இந்த மாசி இந்த மார்கழி மாதத்தால் ஈடுபடணும்னு அமைப்பில் கொடுத்துருக்கான். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதனால் இந்த மாதம் இறையாமை அதிகமாக இருக்கும். பக்தி, பிரேமை, காதல், அது இது அவனிடத்துல ஈடுபடுவோம். ஒரு வியாதி வராது. இந்த மாதம் வியாதியே அந்த அமைப்பே கொடுக்கல, சுத்தமாக இருக்குது. சனீஸ்வரன் நன்னாயிட்டார். குரு வக்கரமானா நல்லது தான், அப்போ தான் அனுபவிக்கணும். அவரை ஓரத்தை குறைச்சிட்ட மாதிரி நல்லா திருப்தியாக அனுபவிக்கலாம். இல்லைன்னா கொடுக்க மாட்டார், மனசே வராது அவருக்கு.
அப்புறம் வந்து அந்த கடகத்துக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியம். அவர் வீட்டிலே உட்கார்ந்து பலமாகிடுது, வக்கரமாகி பலமாயிருக்கு. ரெண்டாம் வீட்டுக்கு சூரியன் என்ன பண்ணுறாரு பார்த்தோன்னா கரெக்டாக ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்காரு, தனுசுல உட்காந்துருக்காரு மார்கழி மாதத்தில். கூட யார்? புதன் உட்காந்துருக்காரு. மூன்றாம் வீட்டு அதிபதி புதன், அயனசயன போகஸ்தானதி புதன் சொல்ல உட்கார்ந்துருக்காரு. நல்லது தான். மறைமுக அதிகாரிகள், மறைமுகத்துக்குள்ள அதிகாரிகள் மறைமுகமாக செய்யும் போது தான் நமக்கு வேலைகள். அவன் வெளிப்படையாக வந்துட்டாலும் வண்டவாளம் தண்டவாளம் தேறிடும். அமுக்கி நமக்கு வாசித்து நமக்கு வேண்டிய சத்தமிடாம கொடுக்கறது தான் அந்த மறைமுக வீடுகள். அவ்வளோதான். அதை கொடுக்கும்போது நமக்கு எல்லாம் வரும். கடனை வாங்கி பண்ணுறோமே, அவனுக்கு பாவம் கஷ்டப்படுறான்னு நான் கொடுக்குறான்னா வியாபார பணத்தை கடன் கொடுக்குறாங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், கொடுக்கணும் பா அப்படியே சொல்லுறான். இங்கே வட்டி வரும். அவன் கஷ்டப்படுறதுனால அவன் அமைக்கு பண்ணும்போது நாளைக்கு வட்டி கொடுப்பான்ல, அப்போ சம்பாதிக்கலாம்ல. அப்படி அப்படி தான் பிஸ்னஸ் ஆங்கிள் தான் எல்லாமே. அதனால் இந்த அமைப்பில் இருக்கும்போது கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் தொடர்பு கொள்கிறார், கடத்தரன் தொடர்பு கொள்கிறார். எத்தனாம் வீட்டில்? எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. யார் உட்காந்து? செவ்வாய். யார்? செவ்வாய் வந்து கடகத்துக்கு பிறகு பத்தாம் வீட்டு அதிகாரி, சுகஸ்தானாதிபதி. ஏன் அப்படி உட்காந்துருக்கார்? ஜென்மத்தில் உட்காந்து. செவ்வாய் ஜென்மத்தில் உட்காந்தா ஒன்று சொல்கிறேன், செவ்வாய் ஜென்மத்தில் உட்காந்தா நாலு செவ்வாய் ரெண்டு அந்த ரெண்டாம் வீட்டு மாதிரிலாம் உட்காந்தான்னா தோஷம் உண்டாகுதுன்றது அந்த குணங்களுக்கு வேறுபட்டு இருக்கணும். அது நீச்சமோ உச்சமோ அங்கே ஆகக்கூடாது. ஆச்சு அப்படி ஆயிடுத்துனா நீச்சமோ உச்சமோ அல்லது வக்கரமோ ஆனால் தோஷம் போயிடும், போச்சு. அதனால் செயல்படக்கூடிய செவ்வாயினுடைய குணங்களுக்கு ஏற்றாமல் செயல்பட முடியாத ஒரு ஒரு தடை வந்துடுது. அதை மீறி தான் பண்ணணும். அது பண்ண மாட்டான் தோஷத்தை. அதுக்காக வந்து கடகத்தில் உட்காந்துருக்கும் போது செவ்வாய் நண்பர், அதுக்காக செவ்வாய் போட போட்டு தான் இருப்பான், போட்டு தான் பார்ப்பான். ஆனால் அங்கே வக்கரமானதுனால, நீச்சமாக இருக்குது, வக்கரமானதுனால பலம் வந்து ஆவேசமாக செய்வார். ஆவேசம் செய்யும்போது என்ன ஆகுது? சனீஸ்வரன் ஒரு கா அமைப்பார். சனீஸ்வரர் அஷ்டமத்தில் உட்கார வச்சுருக்கார் கட்ட கடகத்துக்கு பாருங்கள். ஏன்னா சப்தமத்தில் உட்கார்ந்து சனீஸ்வரர் இவருக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டார். பெரும்பாலும் கடகம் சிம்மத்துக்கெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபெல்லாம் ஏதோ கடனுக்கே போயின்னு இருப்பாங்க தவிர விருப்பம் விருப்பு வெறுப்புகளை ஏற்ற மாதிரி தேர்ந்தெடுத்து டீம் ஒர்க்காக பண்ணுறதுன்றது அபூர்வம், ரொம்ப அபூர்வம். வேலைக்காரன் முதலாளி கல்யாணம் பண்ணிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இருக்கும். வேலைக்கு வச்சுருக்க வேலைக்காக இருக்கணும். அதாவது சிம்மத்துக்கு பொண்டாட்டி வந்தால் கூட சரி, யாராக இருந்தாலும் சரி, வேலைக்காரன் மாதிரி தான் அவங்க வேலையை பண்ணணும். இவன் டாமினேட் பண்ணக்கூடாது. அதேமாதிரி கடகத்துக்கும் டாமினேட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் கொடுத்துருக்கான். அதை அவனை கேளுங்க. எப்போதுமே அந் அந்தஸ்தில் இருக்கிறவன் கீழ் லெவலில் இருக்கிறவன் வாயளவுக்கு தான் சந்தஸ்து பேசிப்பாங்க தவிர உடனே புத்தி சரி சரி வேலையை பாரு, அது பண்ணு இது பண்ணு அது பண்ணு அப்படியே வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க. விடவே மாட்டாங்க, அவன் போக்கு விட மாட்டாங்க. அதே தான் அந்த சனீஸ்வரன் தூக்கி அட்டமத்தில் உட்கார வச்சுட்டு செவ்வாயை மாலை விட்டார்.
ஆக மொத்தம் இந்த மாதம் எல்லா காரியம் விறுவிறுப்பாக நடக்கும். ஆரோக்கியம், ஆயுஷ், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். அது என்னென்னா மரணப்படுக்கையில் படுத்துன்றவங்க கூட எழுந்து உட்காந்துட்டுருவார் இந்த மாதம். ஐயோ இப்படியாவது போவாராமா தான் போலேன்னு சொல்லி அழுத்து இத்தனை பேர் இருப்பாங்க. வயசானவங்க சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸ் இல்லை. நோக்காடு ரொம்ப நாள் வருஷக்கணக்காக நோயில் இருந்தது, ஆனால் கடன் குடன் உற்பத்தி ஆகி எதுவுமே மூவ்மெண்ட் இல்லாத அவர் தான் அவரோட இன்கம் வச்சு வாழ்ந்தானோ அது எல்லாம் பாழாக போய் பசங்க குழந்தை குட்டி அவங்கெல்லாம் கவனிக்க முடியாது. எப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு உபதிரம் பண்ணி எல்லாரும் வாயில் விழுந்து இதுவே பண்ண முடியாது, எப்படி அவஸ்தைப்படுற அந்த போமாட்டான்னு சொல்கிறவங்க கூட எந்த நாள் உட்காந்து நல்லாயிடும், நன்னாயிட்டு நல்லது பண்ணுவான். அது இப்போ தான் கடன் கடன் கொடுத்ததுக்கு காரணமே எதுக்குன்னு மறுபடியும் இன்னும் ரீ ஃப்ரீ ஃபைனான்ஸ் கொடுத்து உங்களை சரிப்படுத்துறதுக்கு தான் பண்ணுறாரு. எதுவுமே பாழானதுன்னு இல்லை, நாசமானதுன்னு இல்லை. திருப்பி நீ புனர் நிர்வாணம் பண்ணி தான் ஆகணும். பாழா போய் விட்டுற முடியுமா? அந்த அமைப்பு சீரமைப்புக்கு இந்த மாதம் நிறைய நடக்கும், பிரமாதமாக நடக்கும். எதுவுமே நமக்கு வந்து ப மெயின்டெனன்ஸ் நடக்கும். அதெல்லாமே வீடு வச வாசல்லாம் இருக்கிறது நல்லபடியாக மேலாக்கிது. அது ஒன்றா உண்டோ அதெல்லாம் பண்ணுவாங்க. வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தியாவசிய தேவைகளில் நிறைய திருப்தியான அமைப்பில் எல்லாம் பண்ணிப்பாங்க. குழந்தைகள் நன்னா இருக்க மட்டும் இல்லை, அதுக்குள்ள நாலு அழகாக சம்பாதிக்கணும். அது ஒரு ஸ்டேஜ் போட்டாச்சு, எஜுகேஷன் முடித்து அடுத்த ஸ்டேஜ் பண்ணிட்டாச்சு. இதெல்லாம் வந்து வரும்போது அதுக்கு உண்டான வகை தொகைகள் எல்லாம் பண்ணி விடணும்ல, வா தானாகவே வந்துருமானா? அந்த அமைப்புகள்லாம் கூடி வரும்போது உங்களுடைய இன்கம் அதிகமாக இன்கம் ஆகும், அமைப்புகள் இருக்கும். அந்த கடத்தரத்தினுடைய தயவுனாலையும் பாக்யாதி தயவுனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய அமைப்பு பாருங்கள், வக்கரமாக்கி கொடுக்கும்படி வச்சுருக்காரு வச்சுருக்காரு. அது எத்தனை இடத்துல குருக்கு இந்த க எந்த அந்த குரு வந்து அந்த கடகத்துக்கு பாதகாதிபதியோ அது பாதகமே இல்லை இப்போது. ஏன்னா உடச்சாச்சு, அவரை நரிசியாச்சு. எப்படி பண்ணுறாரு பாருங்க. தனக்கு உதவ இல்லைன்னா சந்திரன் எப்படி பண்ணுறான்னு நீங்களே பார்க்கலாம். சிவபெருமான் தலைப்பிச்சின்னு ஓடுறதுக்கு காரணம் அவர் தான். அது மாதிரி அமைப்பை கொடுத்துருக்காரு குருவை. கவலையே படுறது கிடையாது குருவாச்சேன்னு. ஸோ இதுக்குன்னா சொல்கிறேன்னா உங்களுக்கு எந்த பாதக உலைகளும் வராது. அது சொல்லிடுறேன் இப்போவே. எந்தெல்லாம் மூன்று முடிச்சு இதெல்லாம் அது எப்படி எப்படிலாம் இருக்கணுமோ அப்படி இப்படி சந்திரங்கள் சிறப்பாக செயல்பட்டு குழந்தைகள்லேருந்து வீட்டிலேருந்து உறவுலேருந்து எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகவே செயல்படுவாங்க. அதனால தான் நமக்கு அந்த மாதிரி அப்பேற்பட்ட அமைப்பில் இருக்க இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் வியாபாரம் வர்த்தகம் கொடிகட்டி பறக்கும். டிமாண்டு நிறைய இருக்கும். சப்ளை உங்களுக்கு சப் அப்படி இப்படி போட்டு சப்ளை நல்லா அவ்வளோ வாழ வைப்பீங்க. உங்களுக்கு வியாபாரத்தில் தந்திரங்கள் சொல்லித் தரணும் அவசியம் இல்லை. அட்மினிஸ்ட்ரேஷனில் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். டூல்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். டூல்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுன்றது யார் வேணால் பண்ணலாம்னு தெரில. அது அழகாக முறைப்படி பண்ணி நான் விருத்திக்கு வர அளவுக்கு பண்ணுறதுக்கு தான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகத்துக்கு அவர் அமைப்பை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த குரு ஆறாம் அதிகாரியை கொண்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த பாதகஸ்தானத்தில் உட்கார வச்சு சுக்கராச்சாரியர் தான் பாதகம் பண்ணணும். அந்த பாதக வீடு இது. சுக்கரரே பாதகம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் சுகஸ்தானத்துக்கு அதிபதி. அதே மாதிரி அந்த வீட்டில் உட்கார்ந்த எந்த தெய்வமும் பார்த்தா அந்த லாபஸ்தானத்தில் உட்கார்ந்த எந்த கிரகமும் கடகத்துக்கு பாதகமாக தான் வரும். சுக்கரை தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஏன்னா பாதக உலைகள் பண்ணுறதுக்கு காரணமே கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் அந்த விஷமத்தன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால் அவனுக்கு முடிவு அப்படி எழுதிருது. ஸோ அந்த பாதக உலை அதுக்கு தகுந்த ஆல்ரெடி அவன் பண்ணிப்பான். வியாபாரத்தில் பினாமி காட்டுறது கஷ்டமானா இன்னும் கஷ்டம் இல்லை இல்லையா, கஷ்ட காட்டுட்டே இருந்தால் போதும். அப்பேற்பட்ட அமைப்புள்ள அந்த க கடகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பங்கள்லாம் இன்றைக்கி ஒரு சுவை ஒரு அமைப்பு டீம் ஒர்க்காக கொடுத்து எல்லாத்தையும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அனுபவிக்கிற ஒரு காலமாக இந்த மாதத்தில் ஃபுல்லாக அமையும் சொல்லி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.